ஓம் தரித்ராரந்தம் பதாரகம் தோர்த்தம் தத்வாசனகதனோ மகாகரஸ்வப்ராணாய நம. நம சிவாய புத்தாய பரம நமः தேவதாभ्यो நமः.
అష్టసిద్ధులు నవనవని
ஏகம் தர்ப்பயாமி.
పాలకులు సృష్టికర్తలు
ஓம் நம சிவாய. ஓம்
పంచగోడల
சிவாய.
చింతామణులు
நம சிவாய.
రామలయ పద్మనాభ
நமோ
దేవ దేవ.
భవ.
కరుణాలులోకాలన్నిటిపైన సర్వలోకములో నిత్యము కొలిచి మనసర్పించి అర్చించినచో వీరేశ్వరికి సుంది మూగల గృహములు కట్టిన వారి అష్ట సంపదలతో శివ సకలేశ్వరి
నమః. భద్రే భవే ప్రచోదయాత్. ఓం ప్రచోదయాత్.
మంచి కోటి
ప్రచోదయాత్. ఇంట్లో యా தர்மபுரி போயிட்டு.
ఇల్లంటే కన్ఫ్యూజన్ అయిపోయింది. రెండు ఇచ్చిన వస్తారు కదా.
రూపేష్ కూడా கொடுக்கலாம் நீங்க.
இல்ல. தமிழ்நாட்டின் தற்சமயம் அதிக வருவாய் உள்ள ஐந்தாவது பெரிய மாநகராட்சி. முதல் இரண்டாவது கோவை, மூன்றாவது மதுரை, நாலாவது திருச்சி, அஞ்சாவது சேலம். இரண்டாவது பெரிய பஸ் நிலையம். தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய பஸ் நிலையம். இரண்டாவது
ஈரோடு.
ஈரோடு. யாரு யாரு ஈரோடு? நீயா? ஈரோடு தான். மூணாவது தஞ்சை. முட்டை போடும் பறவை இல்லாத உயிரினம் ரெண்டு. கூறவும்.
రే పరమంటారు పల్లింటారు కుషారా.
பாம்பு, மீன். இது ஒரு சுலபமான கேள்வி. பழம் ஆன பிறகு காய் ஆவது எது? பழம் ஆன பிறகு காய் ஆவது எது? ஊறுகாய். எலுமிச்சை பழம் ஊறுகாய். பீகாரில் இருந்து தனியாக பிரிந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரம் எது? முதல்வர் யார்? அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? காஞ்சி.
சிபு சேரன். சிபு சேரனா?
ஹேமந்த் சோரன். சோரன் எந்த கட்சியை சேர்ந்தவர்? இது ஒரு சுலபமான கேள்வி. காய் ஆன பிறகு பூ ஆவது எது? காய் ஆன பிறகு பூ ஆவது எது? வாழைப்பூ ஆ- காயா
சூப்பர்.
தேங்காய். தேங்காய், தேங்காய் பூ. கோயில். தர்ம தமிழ்நாட்டில் மர்ம கோயில். சிதம்பரம் இல்ல.
திருவானைக்காவல்
அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம்.
திருவானைக்காவல்ல மூலவருக்கு அடியில தண்ணி இருக்கு.
ஆல்ரெடி சொல்லிட்டாரு இவரு.
அந்த தண்ணி எங்கிருந்து வருதுன்னு இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியல. தொழில்துறையில் தொழில்துறையில் பின்தங்கிய மாவட்டம்.
ఇది పరి ఇది బదిలీ కొడుతుందా?
முகம் இல்லாத உயிரினம்.
రే, వాళ్ళతో చెప్పేసరి కాదా? చెప్పింది చెప్పకూడదు.
முகம் இல்லாத உயிரினம்.
అది మీనే లేదు, నోరు తెరిచింటే తప్పదా?
இல்லாத கோவில்கள் மூணு உள்ளது. ஏதாவது ஒண்ணு சொன்னா கூட சரியா. செல்லக்கூடாத கோயில் தமிழ்நாட்டில்.